பாடல் 19. அபிராமி அன்னையின் தரிசனத்தால் தனக்கு என்ன நேர்ந்தது என்று விளக்குகிறார் அபிராம பட்டர். நான் அழைத்தவுடன் நீ வானவெளியில் வந்து எனக்கு தரிசனம் கொடுத்தாயே, எப்படி கொடுத்தாய்? அம்மையப்பனாக மாதொருபாகனாக வந்து எனக்கு காட்சியளித்தாயே. அந்த காட்சியை கண்டவுடன் என் விழிகளும் நெஞ்சமும் நிறைந்து ஆனந்த வெள்ளம் கரை புரண்டோடியது. அதற்கு கரையே காண முடியவில்லை. சாதாரணமாக உலகியல் இன்பங்களை அனுபவித்தால் கிடைக்கும் மகிழ்ச்சியால் கருத்து அழியும், மனம் மயங்கும், தெளிவு கெடும். ஆனால் உன்னை பார்த்த பேரானந்தத்தில் இவையெல்லாம் நடக்கவில்லை. அறிவில் தெளிவிருந்தது, கருத்தில் ஞானம் பிறந்தது. அருள் ஒளியும் ஞான ஒளியும் சேர்ந்து நவகோண சக்கரத்தில் நவசக்தியாய் என்றென்றும் நிலைத்திருப்பவளே அபிராமி அன்னையே, எனக்கு அறிவையும் ஆனந்தத்தையும் சேர்த்து கொடுத்த உன் திருவுள்ள பெருமையை என்னென்று சொல்வது? உன் கருணையே கருணை என்று மனமுருகி பிரார்த்தனை செய்கிறார் அபிராம பட்டர். இப்படி அவருக்கு ஞானம் பிறந்தது என்கிறார். அன்னையை கண்டவுடன் அவர் பரவச நிலையை அடைந்து விட்டார், பேரன்ப நிலையை அடைந்து விட்டார். அதில் அவருக்கு ஞானம் பிறக்கிறது என்று கூறுகிறார். பேரின்பத்தை அடைய விரும்புபவர்கள் இப்பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.